ரொம்ப வேகமா இருப்பார். நாங்க மைக் அமுத்திடுவோம். இவர் பேசல, மைக் செட்காரனை கூப்பிட்டு திட்டுவோம், போதும் டைம் ஆச்சுன்னு சொல்லுவோம், மிரட்டுவோம், போதும் கட்சி நீங்க இன்னைக்கெல்லாம் இத்தனை பேர் சும்மா உண்டு சேரலங்க. காவல்துறையின் அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள் அத்தனை விஷயத்தையும் அவர் பார்த்துதான். அதற்கு அதற்கு நான் தான் சாட்சி. நான் என்னுடைய சாட்சி நேரடி சாட்சி, நான் பார்த்திருக்கேன். அவர் வந்து எப்படி நான் நான் பண்ணியிருக்கேன். அவர் ஊமச்சி குளத்துல ஒரு மீட்டிங்ல பேசும்போது மைக்காரனை கூப்பிட்டு கேட்கவே இல்லை. அப்போ இப்ப இப்போ ஒரு நண்பர் சொன்னார், முடக்கத்தான் பாண்டி என் கூட தான் இருப்பான். நான் வந்து சொன்னேன், இங்க பாரு சீக்கிரம் நிறுத்த சொல்லு, மேல இருந்து கேட்கறாங்க, இவர் ரொம்ப வேகமா பேசிட்டு இருக்காரு, நிப்பாட்ட சொல்லு. நான் கொஞ்ச நேரம் பேச்சு கேட்கறது எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். அப்புறம் எல்லாரும் கேட்கறாங்க, இன்னுமா முடியல, இன்னுமா முடியல, இன்னுமா கூட்டம் போகலன்னு. அப்புறம் மைக் ஆஃப் பண்ணோம், அவனை கூப்பிட்டு மிரட்டணும். அப்புறம் அடுத்த நாள் அந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் பண்ணுவோம். காவல்துறையினருக்கு வந்து அது கடமையின் பண்ணும்போது அதெல்லாம் பண்ணதான் செய்வோம். கிடைக்கல. திருப்பி நான் சென்னை வரும்போது அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்கின்ற ஒரு கட்சியை ஆரம்பித்து உங்களை எல்லாம் எப்படி அவர் சேர்த்தது வந்து எப்படி இத்தனை பேர் ஒரு இடத்தில் சேர்ந்தீங்க அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே வியப்பாக இருக்கும். எல்லாரும் அரசியலோ பேசினாங்க. டெல்லி உற்று கவனிக்கிறது, தமிழகம் உற்று கவனிக்கிறது, உலகமே உற்று கவனிக்கும். ஏன்னா இத்தனை இத்தனை வீறு கொண்ட இளைஞர்களை அல்லது நடுத்தர வயதினரை ஒரு இடத்துல சேர்க்கிறதுங்கிறது யாராலும் இன்று முடியாது. ஒழிப்பதற்கு ஒழிப்பதற்கு சமீபத்தில் அம்பேத்கர் அவர்களுடைய ஒரு காணொலி பார்த்தேன். பார்லிமெண்டில் இருக்கக்கூடிய டெமோக்ரஸி வேற, வெளியில் இருக்கக்கூடிய டெமோக்ரஸி வேற அப்படின்னு அவர் தெளிவா ஒரு இன்டர்வியூ கொடுக்கிறார். எது கொடுக்கிறாருன்னா, இந்த சாதி என்ற அந்த அடுக்கு ஒழியாத வரை டெமோக்ரஸிங்கிற